நேயர்களுக்கு வணக்கம். நேயர்கள் கேட்க இருப்பது வானிலை அறிக்கை. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நேயர்கள் இதுவரை கேட்டது வானிலை அறிக்கை. தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையம். வானிலை அறிக்கையிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பொன்சே எம்பி ஜீவன் அவர்கள். நன்றி, வணக்கம்.